எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகையில் யாய் என்றால் என் தாய் என்று பொருள், ஞாய் என்றால் உன் தாய் என்று பொருள், தாய் என்றால் அவன் தாய் என்று பொருள், எந்தை என்றால் எம் தந்தை என்று பொருள், நுந்தை என்றால் உம் தந்தை என்று பொருள், தந்தை என்றால் அவர்கள் தந்தை என்று பொருள், அவ்வை என்றால் எம் அக்காள் என்று பொருள், நுவ்வை என்றால் உம் அக்காள் என்று பொருள், தவ்வை என்றால் அவர்கள் அக்காள் என்று பொருள். முற்காலத்தில் பெயர் குறிப்பு இல்லாத பாடல்களை அவர்கள் எழுதிய பாடல் வரிகளை கொண்டு பெயரிட்டு வைத்தனர். அவ்வாறு பாடல் தொடரால் பெயர் பெற்றவர்கள் அணிலாடு முன்றிலார், காக்கை பாடினியார், குப்பை கோழியார், விட்ட குதிரையார், மீனறி தூண்டிலார் போன்றோர். அவ்வை என்ற சொல்லானது அக்காள் என்ற பொருளில் வருவதை பார்க்கும்போது நம் தமிழ் சமூகத்தின் பழக்க வழக்கத்தின்படி உறவினர் தாண்டிய ஒருவரை நாம் பொதுவாக அக்காள், அண்ணன் என்று அழைப்பதைப் போல அக்காலத்தில் பெண்பாற் புலவர்களை அவ்வை என அக்காள் என்ற பொருள்படும்படி அழைத்திருக்க வாய்ப்புள்ளது என்றே தோன்றுகிறது. ஏனெனில் நிறைய பெண்பாற் புலவர்கள் அவ்வை என்ற பெயருடன் இருந்தனர். அது பொது பெயராக இருந்திருக்க வாய்ப்புள்ளது என்றே தோன்றுகிறது. தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.